கிட்டத்தட்ட பல காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்ல படிச்சு டீச்சராக இருக்கக்கூடிய மாணவர்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, காலேஜ் ஆஃப் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் டிப்ளமா தான் வழங்குவாங்க. ஸோ இந்த நேஷனல் காலேஜ் ஆஃப் என்சிஓஏல, அது நம்மளோட டீச்சிங் காலேஜ்னு சொல்லக்குள்ள டிப்ளமா தான் வழங்குவாங்க. எப்பயாவது நமக்கு ஒரு டிகிரி கிடைச்சிராதா? ஏன்னா டிப்ளமா எடுத்துட்டு வந்து திரும்பி மீள முதல்ல இருந்து ஒரு டிகிரி செய்யற நிலைமை தான் இவ்வளவு காலம் இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு மாணவர்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அவங்களோட டைம் வந்து என்ன செஞ்சிருக்குன்னா, முதல் முதலா ஒரு ஆரம்ப கட்டமா college N C O E National College of எஜுகேஷன் எஜுகேஷனுக்கு degree வழங்கியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான ஒரு கெசட் வெளியாகிருக்கு, அப்ளிகேஷன் ப்ரோசஸ் வந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டு பார்ட் இருக்கு. காலேஜ் ஆஃப் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் போட்டி கூட முதல்ல விட இந்த இப்பய காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப போட்டி கூட. ஸோ ஏன்னா நிறைய பேர் யூனிவர்சிட்டிக்கு போகாம வெயிட் பண்றாங்க. லாஸ்ட் இயர் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து அப்ளிகேஷன் ப்ரோசஸ்ல இருந்து எல்லாமே நம்ம செஞ்சிருந்தோம். ஸோ அதுல பார்த்த விடயம் என்னன்னு சொன்னா, ஜஸ்ட் அதுக்கு முந்தின பேட்சில் நம்ம பார்க்கக்குள்ள சைபர் தசம் எட்டு சைபர் தசம் ஒன்பது செட் ஸ்கோர்ல எடுபட்டு போன பிள்ளைகளுக்கு போன வருஷம் போக முடியல. ஏன்னு பார்த்தா எடுபட்டிருக்கிற பிள்ளைகள் செட் ஸ்கோர்ல பார்த்தோம்னா ஒன்று தசம் மூணு, ஒன்று தசம் நாலு, ஒன்று தசம் அஞ்சு எடுத்த பிள்ளைகள், ரெண்டு தசம் சைபர் எடுத்த பிள்ளைகள் கூட அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு. ஸோ செட் ஸ்கோர் ஏன்னா வேலையை ஒன்றை குயிக்கா எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றதா, ஏன்னா டிகிரி முடிச்சுட்டு வந்து வேலை எடுக்கிறத விட நம்ம டீச்சிங்ல ஒரு வேலை எடுத்துருக்கலாம். நிறைய பேர் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வராங்க. ஸோ அதனால ரெண்டு விஷயத்தை நீங்க மெயினா பாருங்க. ஒன்று வந்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு ஒரு கெசட் வெளியிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை அனலைஸ் பண்ணி படிக்கணும். இது நீங்க செய்ய வேண்டியது. உண்மையாவே இது ஃபுல்லா இது ஒரு மூணு கோர்சஸ்ங்கிறதுக்காண்டி இவ்வளவுல இருக்கு. இதே பொதுவா ஜென்ரலா கால் பண்ணுவாங்க. அந்த டைம்ல வந்து ஃபுல் பெரிய ஒரு கட்டா வரும், அதை நீங்க வாசிக்கணும். அதுக்கு பதிலாக தான் நான் செஞ்சிருக்கேன், அதை அனலைஸ் பண்ணி நான் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு ப்ராப்பரா டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ என்ன நிறைய பேருக்கு இதுல விளங்காத நிறைய விஷயம் இருக்கு. அந்த ஏஎல் படிச்சுட்டு வர நிறைய பேருக்கு இல்ல விளங்குது இல்லை. ஸோ அது நான் சொல்றேன். அடுத்தது அப்ளிகேஷன் ப்ரோசஸ். ஸோ இது கிளியர் ஆனதுக்கு பிறகுதான் நீங்க அப்ளை பண்றதுக்கு போறீங்க. ஏன்னா அப்ளை பண்றது எல்லாருமே பண்ணலாம். ஆனா பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரியாம தான் நிறைய பேர் வந்து வாய்ப்பிலிருந்து முட்டாக்கள் இருக்காங்க. ஸோ அது காலேஜ் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் வழமையா சொல்றதுதான், இது அடுத்த உங்க பெட்சுக்கு தேவைப்படும்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட பெட்சில கூட இப்ப வெறும் மூணு பாடத்துக்கு தான் வந்திருக்கு, இன்னும் நாற்பத்தேழு பாடத்துக்கு கோர்சஸ் உரியது இன்னும் வர வேண்டியிருக்கு. ஸோ ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கு தொடர்ச்சியான வீடியோஸ் வரும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சதுக்கு பிறகு தேடாதீங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் ஹாய் கைஸ், இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
முன்னுக்கு ஒரு போஸ்டர் பார்த்துருப்பீங்க. ஒன்று வந்து பர்சனலாக கண்டக்ட் பண்ணி அப்ளிகேஷன் ப்ராசஸ் அப்படி செய்ய போறீங்கன்னு சொன்னா அதுல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் அதுக்குரிய ரிப்ளை தாரேன். ஸோ கால் எடுக்க வானாது, ஆன்சர் பண்றது கிடைக்குதுல. ரெண்டாவது விஷயம் வந்து நிறைய குரூப் ஜேஹெச் கம்யூனிட்டி கீழே நிறைய வாட்ஸ்அப் குரூப்புகள் இருக்கு. ஸோ அதுல நீங்க ஜாயின் ஆகாம நினைச்சீங்கன்னு சொன்னா குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணுங்க, நான் குரூப் லிங்க்ல வந்து ஷேர் பண்ணி கொடுக்குறேன். கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு குரூப்ஸ் இருக்கு, ஒவ்வொரு இன்ஸ்டியூட் பொறுத்து ஒவ்வொரு தூரம் பொறுத்து. ஸோ அதுல உங்களுக்கு விரும்பினத்துல நீங்க ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். ஸோ வீடியோக்குள்ள போவோம். இது என்ன விளக்கம்னு சொன்னா நம்ம தெரியும், ஆஹ் எல்லா அரசியல் எல்லாமே மாறிட்டு இப்ப கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு ஒரு எஜுகேஷன் மினிஸ்ட்ரிங்கிறது இப்படி ஒரே மினிஸ்ட்ரி கீழே வந்திருக்கு. எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், அடுத்தது தொழிற்கல்வி ஆஹ் எல்லாமே சேர்த்து ஒரே மினிஸ்ட்ரி கீழே வந்து கொரிய கவர்மெண்டால வந்து என்ன செஞ்சாங்கன்னா ஏற்கனவே பத்தொன்பது N C O E National College of Education இருந்துச்சு. ஆஹ் இப்ப வந்து இருபதாவது வந்து ஒன்று அறிமுகப்படுத்திருக்காங்க. அது டெக்னாலஜி ரிலேட்டட் வரக்கூடிய ஒரு காலேஜ் ஆஃப் எஜுகேஷன். ஸோ நான்கு முன் சேவை கல்விமானி ஆங்கில மொழி மூலம் பட்ட பாட நெறியை தொடர்வதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காப்பதன உயர்தர பெறுபேறுகளின் அடிப்படையில் இருநூத்தி பத்து மா பயிலுனர்களை குளியாப்பிட்டிய தேசிய தொழில்நுட்ப கல்வியல் கல்லூரிக்கு அனுமதித்தல். அதாவது இதை சொல்றாங்க என்னன்னா National College of Education for Technology, டெக்னாலஜிக்கண்டே ஒரு என்சிஓ வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த காலேஜ்ல வந்து நினைஞ்சிருக்காங்கன்னா டிரெக்டாவே டிப்ளோமாக்கு இல்லாம டிகிரி வழங்க போறாங்க. இது வந்து ஆரம்ப கட்டம் தான். இந்த ஆரம்ப கட்டம் எதிர்கால காலத்துல நிச்சயமா மத்த எல்லா கோர்சஸுக்கும் வந்து டிகிரியே தாரத்துக்கு வரும். ஏன்னா நீங்க டிரெக்டாவே டிகிரி ஹோல்டராவே என்ன செய்வீங்க, அதுவும் பிஇடி ஒரு கல்வி, ஏன்னா டீச்சருக்கு பிஇடி தான் தேவை. பிஇடி ஊட பிஇடி எடுத்து பெற்றுக்கொண்ட ஒரு டிகிரி ஹோல்டராகவே டீச்சிங் தொழிலுக்கு வர போறீங்க. இது ஒரு ஆரம்ப கட்டம் தான். மற்றதும் சீக்கிரம் நடக்கணுங்கிறதுக்கு இதை வந்து நான் வேண்டிக் கொள்வோம். ஸோ வீடியோக்குள்ள போவோம். நாம இந்த கெசட் வந்து எப்போ ஓடிட்டு இருக்காங்கன்னு சொன்னா இது அனலைஸ். ஸோ கட்டாயம் பாதியை விட்டு பார்க்காதீங்க, ஃபுல்லா ஒரு தடவை கேளுங்க. ஏண்டா இதுல ஃபுல் டீட்டெயில்ஸும் ஒரு மாணவனுக்கு கட்டாயம் தேவையானது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாசம் இருபதாம் தேதி கெசட் வழி இருக்கு. ஸோ அந்த கெசட் அடிப்படையில தான் இந்த உங்களோட அப்ளிகேஷன் உங்களுக்கு வந்து என்ன செய்யணும், கால் பண்ண போறாங்க. மொத்தம் இருநூத்தி பத்து மாணவர்கள் எடுக்க போறாங்க. இந்த குளியாப்பிட்டி என்சிஓக்கு வந்து என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா மொத்தம் இருநூத்தி பத்து மாணவர்கள் எடுக்க போறாங்க. இங்க டிப்ளோமாக்கு பதிலா நான்கு வருடம் உள்ள முன் சேவை கல்விமானி ஆங்கில மொழி மூலம் பட்டம் தராங்க. B E D Bachelor of Education degree programme உங்களுக்கு தர போறாங்க. English medium. ஏன்னா அவங்க தரக்கூடிய டெக்னாலஜி சப்ஜெக்ட் எல்லாம் வந்து இங்கிலீஷ் மீடியம் வைக்கிறதுல அது ஜென்ரலாவே நிறைய பேர் தெரியாம இருக்கும். நிறைய பேர் தமிழ் இல்லையானு கூட குரூப்ல கேட்டிருந்தீங்க. தமிழுக்குரிய மீடியத்துக்குரிய கோர்சஸ் இருக்கு. அதெல்லாம் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏன்னா இது வளமையா இவ்வளோ சீக்கிரமா college of education last year தான் சீக்கிரமா எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் குயிக்கா அடுபட்டிருக்கு. எதிர்காலத்துல வந்து இன்னும் எந்த கருதோலன்னு சொன்னா மூணாம் மாசம் நாலாம் மாசம் வரலாம். போன வருஷமும் அப்படித்தான் வந்துச்சு. மத்த பாடங்களுக்கு நார்மலா என்சிஓக்கு எடுக்கிறதுக்கு இது ஸ்பெஷல் தான். நம்ம சொல்ல போற ஸ்பெஷலுக்கு வந்து இருபதாவது இதுக்கு ஸோ இங்க வந்து இங்கிலீஷ் மீடியத்துல வராங்க. டெக்னாலஜி கோர்சஸ்ல இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஸோ நான்கு வருஷம் தர போறாங்க. பெஸ்ட் வந்து என்னத்தை பார்க்கணும்னு சொன்னா மொத்தம் இருநூத்தி பத்து பேர் எடுக்க போறாங்க. யாரு அப்ளை பண்ணலாம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு எடுத்தவங்க தான். ஸோ பிள்ளைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபதும் உங்களால அப்ளை பண்ண முடியாது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏழு எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா நீங்க அப்ளிகேஷன் பண்ணலாம். மற்றபடி ரெண்டாயிரத்தி பிஃபோர் ப்ரீவியஸ் பெச் ஏழு பெச் எல்லாம் அப்ளிகேஷன் போட முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து என்ன அப்ளிகேஷன் போட முடியும், வேற மெத்தட் கிடையாது. எப்போ க்ளோசிங் டேட் ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதலாம் மாசம் பத்தாம் தேதி, கிட்டத்தட்ட வெறும் இருபது நாளுக்குள்ள க்ளோசிங் ஆயிருது. ஸோ அதுக்குள்ள எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னதுக்கு ஷுவர் கிடையாது. அதனால இந்த இருபது நாளைக்குள்ள எப்போக்குள்ள நீங்க என்ன செய்யுங்க, அப்ளிகேஷனை போட்டுக்கொள்ளுங்க. விண்ணப்பிக்கிற அந்த அப்ளிகேஷன் செய்யக்குள்ள ஏதாவது பிழைகள் வந்துட்டேன்னு சொன்னா அதுக்கு ஃபுல்லா சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறம் அந்த சப்ஜெக்ட் அந்த இதுகள் மாத்துறதுக்கு வந்து அவங்க மாத்த முடியாதுன்னு போட்டீங்க. பின்னராக கிடைக்கப்படும் கோரிக்கைகள் எவையும் கருதி கொள்ளப்பட மாட்டாது. ஒரே சான்ஸ் தான். ஸோ இதை ஃபுல்லா வாசிச்சுட்டு அப்ளிகேஷன் ஒரே சான்சஸ்ல என்ன செஞ்சு கொள்ளுங்க, ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. எடிட் பண்ணலாமங்கிறத யோசிக்காதீங்க. எடிட் ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. என்ன லாஸ்ட் இயர் அதே சிஸ்டம் தான் இருந்தாலும் அந்த எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம இதை மாத்துவோம் இதை மாத்துவோம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால ஒரே டைம்ல எல்லா விண்ணப்பிக்கிறத சரியா விண்ணப்பிச்சு கொள்ளுங்க. நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் வந்து அனலைஸ் பண்ணி எழுதி வச்சிருக்கேன். ஸோ அதை தான் நான் மெயின் பண்ணி போயிட்டு போறேன். ஆஹ் எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா லாஸ்ட் ரெண்டு பழைய மெத்தட் தான். மாவட்ட அடிப்படையிலையும் இது போன வருஷம் தான் அறிமுகப்படுத்தினாங்க இந்த மெத்தட் வந்து வலிமையா ஆஹ் கொஞ்சம் வித்தியாசமானது. மாவட்ட அடிப்படையிலும் தேசிய அடிப்படையிலும் நில வெற்றிடங்கள் எண்ணிக்கையில் ஆஹ் தெளிவான புரிதலுக்கு பின்னரே விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது மாவட்ட அடிப்படையாகவும் நேஷனல் அடிப்படையிலையும் வந்து என்ன செய்ய போறாங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஆஹ் முன்ன ஆட்கள் மாணவர்கள் உள்ளுக்கு எடுக்க போறாங்க. பின்னுக்கு போகல நம்ம பார்ப்போம். என்ன தகமைன்னு சொன்னா பேசிக்கான இல்லைங்க பிரஜையா இருக்கலாமான்னு தாண்டி வயதில் வந்து நிறைவேற்றிருக்காங்க இருபத்தஞ்சு வயது, அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலாம் மாசம் முதலாம் தேதி. ஸோ இந்த வருடம் ஆரம்பத்துல உங்களுக்கு இருபத்தஞ்சுக்கு வயசுக்கு உள்ள இருக்கணும். நீங்க அதுக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிட்டுன்னா உங்களை அப்ளிகேஷன் போட முடியாது, வெட்டிங் பண்ணக்கூடாது, வெட்டிங் பண்ணி இருக்க கூடாது. அது முக்கியமான விடயம் தகமைகள். அடுத்து அடிப்படை கல்வி தகமை பார்த்தோம்னு சொன்னா முதலாவது ஓஎல் தகமையை பார்ப்போம். ஏழுக்கு போறதுக்கு முதல் ஓஎல் தகமை. இங்க மூணு வகையான தகமை பரப்பது. ஒன்று உங்களுக்கு ஓஎல், அது ஜென்ரலா ஏஎலுக்கு இருக்க வேண்டிய தகமைகள், ஜென்ரல் ஏஎல் தகமை. அடுத்தது அந்தந்த கோர்சஸுக்கான ஸ்பெஷல் தகமைகள்னு சொல்லி மூணு கேட்டகரியா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓஎல்ல என்ன இருக்கணும்னா நம்ம தமிழ் மீடியம் கேட்கறதுல நான் தமிழ் மீடியம் பேஸ் பண்றேன். சிங்கள மீடியாக்கள் அந்த தமிழுக்கு பதிலாக சிங்களத்தை போட்டுக்கொள்ளுங்க. ஸோ மெட்ஸ்ல எஸ் எடுத்திருக்கணும், தமிழ்ல எஸ் எடுத்திருக்கணும், பிளஸ் மூணு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். மொத்தம் ஆறு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். அதுக்குள்ள மெஸ் மெட்ஸ் கட்டாயம் எஸ் பாஸ் இருக்கணும், தமிழ்ல கட்டாயம் எஸ் பாஸ் இருக்கணும், அதோட சேர்த்து இங்கிலீஷ்லயும் எஸ் பாஸ் இருக்கணும். அந்த ஆறு பாடத்துக்குள்ள மூணு பாடம் கிரெடிட்டா இருக்கணும். இந்த மூணு பாடம் எஸ் இருந்தா பிரச்சனை இல்லை, மத்த மூணு பாடம் வந்து கிரெடிட் சி பாஸ் இருக்கணும். மூணு சியும் மூணு எஸ் இருக்கணும். அந்த மூணு எஸ் இருக்கிறது மினிமம் நான் சொல்றது மெட்ஸ், தமிழ், இங்கிலீஷ். வீடியோ லென்த் ஆயிடுச்சுன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ இருக்கும், அதையும் கவனிச்சு கொள்ளுங்க.
அடுத்தது வந்து இதே விஷயம் நீங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல இந்த நான் சொன்ன இந்த மெத்தட்டுக்கு இல்லாத பட்சத்துல நீங்க செகண்ட் அட்டம்ப்ட்ல தான் உங்களுக்கு இந்த ஓஎல் ரிசல்ட்ஸ் எடுக்கிறீங்க. சிலவங்க இங்கிலீஷ் ஃபெயில் ஆயிருப்பீங்க. ஸோ திரும்பி அப்படி எடுக்க போறீங்களா, கிரெடிட் பாஸ் இல்ல திரும்பி எடுத்து செகண்ட் அட்டம்ப்ட்ல எடுத்தீங்க என்றாலும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கட்டாயம் மெட்ஸும் தமிழும் வந்து என்ன செஞ்சிருக்கணும், உங்களுக்கு எஸ் பாஸ் இருக்கணும். செகண்ட் அட்டம் தேர்ட் அட்டம்ப்ட்ல எல்லாம் நீங்க எடுக்க முடியாது. அது வந்து மூணு தசம் மூணுல கெசட்ல நம்பர் சொல்றேன் பாத்துக்கொள்ளுங்க. கெசட்ல அந்த பதில மூணு தசம் மூணுங்கிற பாயிண்ட் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா ஏஎல் குவாலிஃபிகேஷன். ஏஎல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா அதுக்கு முதல்ல என்னோட பார்த்துக்கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாம் மாசம் பத்தாம் தேதி க்ளோசிங் டேட் முடிகிறதுக்கு முதல் வந்து எல்லா ஆவணங்கள் இந்த ஓஎல்ஏ ரிசல்ட்ஸ் எல்லாம் கையில வச்சுக்கொள்ளணும். கட்டாயம் ஒரிஜினல் எடுத்துக்கொள்ளுங்க. ஓஎல் ரிசல்ட்ஸ் கட்டாயம் ஒரிஜினல் உங்கள்கிட்ட வச்சிருப்பீங்க. ஏஎல் வந்திருக்காது உங்களுக்கு. ஸோ ஏஎல் வராட்டி நீங்க எண்ணூறு காசு அட்டி என்ன செய்யலாம்னா ஆன்லைன்ல நீங்க ஒரிஜினல் ரிசல்ட் சீட்டை எடுக்க முடியும் உங்களால. அந்த வந்து நீங்க கட்டாயம் அதை எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு எப்ப ஒரிஜினல் வரும்னு ஸ்டோர் பண்ணல, அதனால எண்ணூறு பே ஃபீஸ் கட்டி நீங்க ஆன்லைன்ல செஞ்சு கொள்ளலாம். கவர்மெண்ட் ஒரிஜினல் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. கடைசி டைம்ல தடுமாற வானாது. நான் இவ்வளவு நிறைய சி குயிக்கா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த காலேஜ் இந்த கோர்சஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்து இந்த முடி என்ன செஞ்சு கொள்ளுங்கன்னா இந்த ஓ ஒரிஜினல் ரிசல்ட் சீட்டை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதை எப்படி எடுக்கிறேன்றது வீடியோ போட்டிருக்கேன். ரைட், அது பேசிக்கானது. அடுத்தது வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா அங்கே அடுத்த பக்கம் போவோம். ஆஹ் எந்த அடிப்படையில உங்களை தெரிவு செய்ய போறாங்கன்னா ஜெட் ஸ்கோர் பேஸ்ல தான் தெரிவு செய்ய போறாங்க. அதாவது இன்டர்வியூக்கு கூப்பிடக்குள்ள வந்து உங்களை ஜெட் ஸ்கோர் அடிப்படையில தான் உங்களை இன்டர்வியூ கூப்பிட போறாங்க. ஏஎல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா ஓஎல் my AL qualification பார்த்தோம்னா ஒரே தரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏஎல் எடுத்த மாணவர்கள் மூணு இயர்ஸ் பாஸ் ஆயிருக்கணும். இங்க வந்து என்ன கேட்கலன்னு சொன்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்ல இருக்கான்னு கேட்கல. அடுத்து ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் இங்க கேட்கப்படல. என்ன செய்யணும்னு கேட்கப்படல. மூணு பாடம் வந்து என்ன செஞ்சிருக்கணும் பாஸ் ஆயிருக்கணும் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆஹ் உங்களோட ஜென்ரல் நாலேஜ் வந்து பாஸ் ஆயிருக்கணும்னு சொல்லி எல்லாம் கேட்கப்படல. ஸோ ஜிகே பாஸ் ஆயிருக்கணும் கேட்கப்படாதல நீங்க அதுல ஃபெயில் இருந்தாலும் பரவாயில்ல அப்ளிகேஷனை போடுங்க. ஜெட் ஸ்கோர் பேஸ்டா தான் எடுக்க போறாங்க. ஆஹ் எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேர் தான் என்ன செய்வாங்கன்னா இன்டர்வியூ கால் பண்ணுவாங்க. முதல் மாதிரி மூணு மடங்குலாம் கால் பண்ணி அதுல இருந்தெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்றதுல அவங்க ஆன்லைன்லயே என்ன செய்ய போறாங்க, அப்ளிகேஷனை வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க இருநூத்தி பத்து பேர் தேவையான இருநூத்தி பத்து பேர் வேணா கொஞ்சம் கூடி குறையலாம். அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த சேம் அமௌண்ட்டை தான் வந்து என்ன செய்ய போறாங்க, இன்டர்வியூக்கு வந்து கால் பண்ண போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஓஎல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம், ரெண்டாவது ஏஎல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம். ஏஎல் குவாலிஃபிகேஷன் மூணு பாடம் பாஸ் ஆயிருக்கும். ஜென்ரல் நாலேஜோ அது எதுவும் ஒன்றும் கேட்கல, ஜெட் ஸ்கோர் பேஸை தான் எடுக்க போறாங்க. என்னென்ன பாடத்துக்கு அப்ளிகேஷன் இப்ப பாத்தீங்கன்னா பொறியியல் தொழில்நுட்பம்,